நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்புக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து ஹை பட்டன் இருக்கும், அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம வந்து ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து எட்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்து காலி பணியிடங்கள் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஷார்ட் நோட்டிபிகேஷன் ஃபால் வந்து வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதன் அடிப்படையில இன்னைக்கு ஒரு நோட்டிபிகேஷன் இதுல இருந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோடைய முழு அப்டேட் தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அதை அப்ளை பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடைசி தேதி வந்து உங்களுக்கு பதினோராவது மாசம் வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதோடைய முழு அப்டேட் பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். இன்னுமே பிசினஸ்ல கொரியர்ஸ் நீங்க கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா எங்களுடைய mail I D Naveen eight one double two double four at the rate of Gmail dot com. இந்த mail I D description and first comment கொடுத்துருக்கோம். உங்களுடைய கொரியர்ஸை நீங்க டைரக்டா வந்து மெயில் மூலியமாக கான்டாக்ட் பண்ணலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் அப்டேட்டை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அதோடைய அபிஷியல் வெப்சைட். ஸோ இந்த வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப கரண்டா வந்து என்னென்ன நோட்டிபிகேஷன் இருக்குதுன்னா இரண்டு வகையான நோட்டிபிகேஷன் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல வந்து என்கேஜ்மெண்ட் மல்டிபிள் இன்ஜினியரிங் போஸ்டிங் வந்து பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பன்னெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்ஜினியரிங் ப்ரொஃபஷனலுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு பதினொன்னு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்த இரண்டு நோட்டிபிகேஷன் அப்டேட்டை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த வியூ வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து ஓபன் ஆயிடும். சோ இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷனுடைய அட்வர்டைஸ்மெண்ட். ஸோ இதுதான் வந்து திரையில வந்து பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த நோட்டிபிகேஷன் பதினாலு பத்துல இருந்து பன்னெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விண்ணப்பிக்கலாம். ரிட்டன் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நார்த், ஈஸ்ட், வெஸ்ட், சவுத்துன்னு சொல்லிட்டு நாலா வந்து பிரிச்சிருக்காங்க. இதுல சவுத் சைடு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி அண்டு லட்சத்தீவுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தனித்தனியா வந்து பிரிச்சிருக்காங்க. இதோட வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரிச்சிருக்காங்க. டிபார்ட்மெண்ட் வைஸ் இருக்குது.
அதுல சிவில் டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டீங்கன்னா சீனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து நான்கு தொண்ணூறு காலி பணியிடங்கள், சீனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பது காலி பணியிடங்கள், சீனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்லேயே வந்து வெஸ்ட் ஜோனுக்கு வந்து நூத்தி முப்பத்தி ஐந்து காலி பணியிடங்கள், நமது சவுத் ஜோன்ல வந்து பாத்தீங்கன்னா நூறு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இன்ஜினியரிங் சிவில் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்திருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டூ இயர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரீஜன் வைஸா நம்மளுக்கு சவுத் சைடுக்கு வந்து நூறு காலி பணியிடங்கள் இருக்குது. மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஐந்து காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து டிப்ளமோ இல்லைன்னா இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்தாலே போதும். இதுல நார்த் சைடுக்கு வந்து பத்து காலி பணியிடங்கள், ஈஸ்ட் சைடுக்கு பத்து காலி பணியிடங்கள், வெஸ்ட் சைடுக்கு இரண்டு காலி பணியிடங்கள், சவுத் சைடுக்கு வந்து ஐந்து காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. எஸ் அண்ட் டின்னா பாத்தீங்கன்னா சீனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்ல வந்து நார்த்துக்கு வந்து ஐந்து காலி பணியிடங்கள், ஈஸ்டுக்கு ஒன்னு, வெஸ்ட்டுக்கு ஒன்னு, சவுத்துக்கு ஒண்ணுன்னு கொடுத்திருக்காங்க. இதுல டிப்ளமோ அண்ட் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்தாலே போதும். அது எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் இருக்கட்டும், ஐடி டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், வந்து கண்ட்ரோல் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், எது இருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது மெக்கானிக்கல். ஸோ இந்த மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சீனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் மெக்கானிக்கலுக்கு தான் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. டிப்ளமோ அல்லது இன்ஜினியரிங் எடுத்து டிப்ளமோ ரிலேட்டட்ல வந்து இருக்கக்கூடிய மெக்கானிக்கல் எடுத்து படிச்சிருந்திருக்கணும். இதுல வந்து நார்த்துக்கு ஐந்து காலிப்பணியிடங்கள், ஈஸ்டுக்கு இருபது காலிப்பணியிடங்கள், வெஸ்ட்டுக்கு முப்பது, சவுத் ஜோனுக்கு நமது தமிழ்நாடு சைடு இந்த சவுத் ஜோனுக்குலாம் பத்து காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. மெட்டாலஜிக்கு வந்து பாத்தீங்கன்னா நார்த்துக்கு ரெண்டு, ஈஸ்டுக்கு நாலு, வெஸ்ட்டுக்கு ஐந்து, சவுத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்து கெமிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு நார்த்துக்கு வந்து நாலு, ஈஸ்டுக்கு ரெண்டு, வெஸ்ட்டுக்கு ரெண்டு, சவுத் ஜோனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்று வந்து கொடுத்திருக்காங்க. கெமிஸ்ட்ரிக்கு வந்து பாத்தீங்கன்னா நார்த்துக்கு வந்து ரெண்டு, ஈஸ்டுக்கு ரெண்டு, வெஸ்ட்டுக்கு ரெண்டு, நமது சவுத் ஜோனுக்கு இரண்டு காலி பணியிடங்களை வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. சோ இந்த போஸ்டிங் எல்லாத்துக்குமே diploma, degree, engineering, post degree எடுத்து படிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் இதுல சிவில் டிபார்ட்மெண்ட், மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்டா வந்து பிரிச்சிருக்காங்க. கேட்டகரி பி சின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. அதுல வந்து டோட்டல் எவ்வளவு வேகன்சிஸ் இருக்குதுன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அப் டு நாற்பது வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா மார்க் அடிப்படையில எப்படி எடுக்க போறாங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, மாற்றுத்திறனாளி எல்லாத்துக்குமே மினிமம் வந்து பிப்டி பர்சன்டேஜாவது வந்து உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இதுல வந்து மார்க் இருக்கணும். இதுல ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே போதும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பிளீஸ் நோட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்க ட்ரைனிங், இன்டர்ன்ஷிப், டீச்சிங், ரிசர்ச் இந்த மாதிரி ஆல்ரெடி நீங்க இது இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு வந்து அப்ளிகபிள் கிடையாதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க மாற்றுத்திறனாளி இருக்கீங்க அப்படின்னா உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு யார் யாரு எதெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பேஸ் ஒன் ரிட்டன் டெஸ்ட் வந்து நடக்கும். இந்த ரிட்டன் டெஸ்ட்ல வந்து மினிமம் பாசிங் மார்க்ஸ் வந்து you are economic week பர்சனுக்கு வந்து பிப்டி, எஸ்சி எஸ்டி ஓபிசி மாற்றுத்திறனாளிக்கு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து அப்ஜெக்டிவ் இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா one mark each of duration வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்கா சொல்லியிருக்காங்க. இதுக்கு எந்த ஒரு நெகட்டிவ் மார்க்குமே கிடையாதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபேஸ் டூவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட் செக்ரட்டரிக்கு தான் வந்து வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்ப என்னென்ன டாக்குமெண்ட்லாம் எடுத்து வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹையர் செகண்டரி ஸ்கூலுடைய ப்ரூஃபுக்காக வந்து பாத்தீங்கன்னா பர்த் சர்டிபிகேட், அதே மாதிரி உங்களுடைய T C, tenth, twelfth, degree, post degree, computer science, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிபிகேட், அட்ரஸ் ப்ரூஃப்க்கு passport, voter I D, driving licence, Aadhaar card, அப்புறம் பேன் கார்டு, அதே மாதிரி இதோடைய அப்ளிகேஷன் ஃபார்ம், அது எனி அதர் ரிலவெண்ட் டாக்குமெண்ட், இது எல்லாமே பக்கா இருக்கணும். அதே மாதிரி ஆன்லைன்ல அப்ளை பண்ணிருக்கக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம் அதையும் வந்து நீங்க அட்டாச் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதுக்கான பேசிக் பே சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு, கிராஸ் சேலரி வந்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, ஆனுவல் சிடிசி மூவாயிரத்தி சாரி மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பது ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. இதுல ஜென்ரல் ஓபிசி கேட்டகரிக்கு வந்து முந்நூறு ரூபா வந்து ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. Economic weak person S C S T மாற்றுத்திறனாளிக்கு வந்து நூறு ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. ஹெல்ப்லைன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க போன் பண்ணி கேட்கணும்னாலும் வந்து கேட்டுக்கலாம். மற்ற டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிட்டன் டெஸ்ட்டுக்கு வந்து நமக்கு சென்னை லொகேஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டரா வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது நோட்டிபிகேஷன் ஓபன் பண்ணி பார்ப்போம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா சைட் சூப்பர்வைசருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. மூன்று பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விண்ணப்பிக்கலாம். இந்த சைட் சூப்பர்வைசருக்கு டிகிரி இல்லைன்னா சிவில் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. சோ அதே மாதிரி மாற்றுத்திறனாளியும் இருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். யார் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இன்டர்வியூ அடிப்படையில மட்டும்தான் வந்து எடுக்க போறாங்க. இதுக்கான மாச சம்பளம் இருபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி நாற்பது ரூபா, கிராஸ் சேலரி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி எட்டு ரூபா, இயர்லி சிடிசி அஞ்சு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒரு ரூபா. சோ அதே மாதிரி எக்ஸ்பென்ஸ் இருக்கு இல்லாம இருக்கிறவங்க ஃப்ரெஷர் கேட்டகரிக்கு பதினாறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு ரூபா, கிராஸ் சேலரி முப்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு ரூபா, இயர்லி சிடிசி மூணு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணு ரூபா வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. இதுக்கு எந்த ஒரு எக்ஸாமினேஷன் ஃபீஸும் கிடையாது. ஒன்லி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அடிப்படையில மட்டும்தான் வந்து எடுக்க போறாங்க. இந்த லாஸ்ட் சப்மிஷன் வந்து பாத்தீங்கன்னா மூணு பதினொன்னுக்குள்ள வந்து இருக்கணும். இன்டர்வியூ வந்து பாத்தீங்கன்னா will be கண்டக்டர்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன். சார் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இந்த நோட்டிபிகேஷன் லிங்க் இருக்கட்டும், இந்த advertisement link, official website link எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உங்களுடைய முழு அப்டேட் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த நோட்டிபிகேஷன் பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல நாங்க எல்லாமே அப்லோட் பண்ணிக்கோம், நீங்க டவுன்லோட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the rate Gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். உங்களோட கொரிஸை எங்கள்கிட்ட வந்து கேட்டுக்கலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாமே ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ்ல ஹை பட்டன் இருக்கும், அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.